அனைவருக்கும் வணக்கம். Zen the art of simple living அப்படிங்கிற புக்கில் செல்ஃப் மோட்டிவேட்டடாக இருக்கிறதுக்கான 30 வழிகளை சொல்லியிருக்காங்க. அதில் இரண்டாவது வழி அவங்க சொல்கிறது, நீங்கள் டெய்லியும் அவசர அவசரமாக எந்திரிக்காமல் எப்போவும் எந்திரிக்கிறத விட ஒரு 15 நிமிஷம் முன்னதாக எந்திரிக்க சொல்கிறாங்க. அண்ட் அந்த 15 நிமிஷத்தை கூட உங்களோட வேலைகளை செய்ய ஒதுக்க சொல்லலை. அந்த 15 நிமிஷத்தில் நீங்கள் டெய்லியும் காஃபியோ டீயோ அதை பொறுமையாக உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களை ரசிச்சுக்கிட்டு அதை டேஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. 15 நிமிஷம், வெறும் 15 நிமிஷம். நீங்கள் டெய்லியும் 9 o'clock எந்திரிப்பீங்கன்னா 8:45க்கு எந்திரிக்க சொல்கிறாங்க. அவ்வளோதான், சிம்பிள். அண்டு இது என்ன பண்ணுன்னா, நம்மளோட அவசர அவசரமான வாழ்க்கையில் சிக்கிட்டு இருக்கிற நம்மளோட இதயத்தை சடனாக ஒரு மாயாஜால உலகத்துக்கு கொண்டு போயிடுமா. உங்கள் வாழ்க்கையிலையும் அந்த மாயாஜாலம் நடக்கணும்னா ஒரு 15 நிமிஷம் முன்னாடி எந்திரிச்சு பார்க்கலாமே. அண்டு முக்கியமான விஷயங்க, 15 நிமிஷத்தை நீங்கள் ரொம்ப பொறுமையாக தான் ஸ்பெண்ட் பண்ணணும். எந்திரிச்ச உடனே அவசர அவசரமாக உங்கள் வேலையை பார்க்க ஓடக்கூடாது. அஃப்கோர்ஸ் இங்கே யாருக்குமே நேரம் இல்லைங்கிற மாதிரி தான் தோணும். நமக்கு இன்றைக்கி நேரமே இல்லைன்னு நம்ம நினைக்கும்போது அது நம்மளோட இதயத்துக்கும் பரவி நம்மளோட இதயத்தில் இடமே இல்லாமல் மாறிடுதான். அதனாலேயே நம்மளோட மனசு கனமாயிடுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கான வாய்ப்பு நம்ம கொடுக்காம ஒரு 15 நிமிஷம் முன்னாடி எழுந்திரிச்சு கொஞ்சம் பொறுமையாக நம்மளோட மனசை ஒரு மாயாஜால உலகத்துக்கு கூட்டிகிட்டு போகலாமே. நீங்களும் ட்ரை பண்ணுறீங்களா?